பெருமாளே, எல்லா வளத்தையும் எல்லா நலத்தையும் எல்லோருக்கும் எல்லா நொடியிலும் தாருங்கய்யா. அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. வரும் புதன்கிழமை குபேர ஏகாதேசி. புதன்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய ஏகாதசியை குபேரரின் அருளை பெறலாம். அன்றைய தினத்துல நம்ம குபேரரையும் பெருமாளையும் வழிபடுவதன் மூலமாக குபேர கடாட்சம் நமக்கு கிடைக்கும். வரும் அற்புதமான தெய்வீகமான புதன்கிழமை காலையில் எந்திரித்து ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளியுங்க. பெண்கள் ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி முகம், கழுத்து, புடனி, மார்பை தேய்ச்சி குளிச்சுட்டு காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் என்கின்ற மந்திர ஜபத்தை செய்யுங்க. காலையிலேயே நீங்கள் ஒரு சின்ன வெள்ளை துணியில் ஒரு ஏலக்காய், கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், ஒரு துளசி, ஒரு காசை வச்சு ஒரு முடிச்சு போட்டு உங்கள் பூஜை அறையில் வச்சிருங்க. அதற்கப்புறம் காலை மதியம் உணவு எடுத்துக்கொள்ளாமல் மாலை மீண்டும் ஒரு முறை குளித்து விட்டு உங்கள் வீட்டில் தயிர் சாதத்தை செஞ்சு அதை மாதுளம்பழத்தால் அலங்காரம் பண்ணி அதை உங்களோட பூஜை ரூமில் பெருமாளுக்கு படைச்சிட்டு அங்கே நீங்கள் உட்கார்ந்து ஓம் நமோ நாராயணா நூற்றி ஆறு முறை, ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் நூற்றி ஆறு முறை, அதற்கப்புறம் வந்து மகாலட்சுமி அஷ்டகம் ஒரு முறையும் கனகதார சோசரத்தை ஒரு முறையும் படித்து விட்டு அந்த நேரத்தில் நீங்கள் உங்களோட செல்வ வேண்டுதல், எனக்கு இவ்வளோ பணம் வேண்டும், பணம் சார்ந்த முன்னேற்றங்கள் வேண்டும், இங்கே நான் வச்சிருக்கிற காணிக்கையை நான் திருப்பதி ஏழுமலையான நினச்சி என் கல்லாப்பெட்டியில் வைக்கிறேன், இந்த காணிக்கையை நீங்கள் இப்போவே எடுத்துக்கொண்டு எனக்கு எல்லா அருளும் வளமும் தாருங்கள் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டிய பிறகு நீங்கள் ஒரு பிரியாணி இலையை எடுத்து உங்களோட பண தேவை அஞ்சு லட்சம் பத்து லட்சம்னு எழுதி அதை பிரார்த்தனை பண்ணி இதைய நான் இந்த அக்னியில் எரிக்கிறேன், இது காஸ்மிக் எனர்ஜி பிரபஞ்ச பேராற்றலோட தகவலாக போய் பெருமாள் எனக்கு இதை நிவர்த்தி பண்ணி தரணும் அப்படின்னு வேண்டிட்டு அதைய எரிச்சிருங்க. எரிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் அந்த தயிர் சாதத்தை வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பெண்ணுக்கு கொடுத்துட்டு, பெண் குழந்தைக்கு கொடுத்துட்டு நீங்கள் சாப்பிட்டு இந்த விரதத்தை முடிவு நிறைவு செய்யலாம். அதற்கப்புறம் எளிய உணவை சாப்பிட்டுட்டு இரவு தரையில் படுத்து உறங்குங்க. இரவு படுக்க போகும்போது ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் நூற்றி ஆறு முறை மனமாற பிரார்த்தனை பண்ணி எழுதுங்க. இன்றைய தினத்தில் இதை செய்கிறவங்களுக்கு நிச்சயமாகவே ஏதோ ஒரு விதத்தில் தனவரவு பணவரவு நிச்சயமாக இருக்கும். ஏகாதசி அன்று பெருமாளை நினைக்கிறதே கொடுப்பன. அதுவும் இந்த மாதிரி விரதம் இருந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா நீண்ட காலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பணம் சார்ந்த பயமோ பணம் சார்ந்த கவலைகளோ சரியாகும். குபேர ஏகாதசி அன்று இந்த விரதத்தை செயல்படுத்துபவர்களுக்கு ரொம்ப நாளாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய செல்வ எதிர்மறைகள் செல்வ தடைகளும் சரியாகும். குடும்பமே சேர்ந்து ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். ஸோ இந்த அற்புதமான தெய்வீகமான விரதத்தை நீங்கள் வீட்டில் இருங்க. வீட்டில் இருக்க முடியாதவங்க அன்றைய தினத்தில் கோயிலில் போய் பெருமாளை நமஸ்காரம் பண்ணிட்டு அதற்கப்புறம் ஒரு ஒரு ரூபா காசை, நான் சொன்ன மாதிரி ஒரு ரூபா கா வெள்ளை துணியில் ஒரு ரூபா காசு, பச்சை கற்பூரம், ஏலக்காய், துளசி இதையை கட்டி பிரார்த்தனை பண்ணி புனுகு மஞ்சளும் தடவி உங்களோட கல்லாப்பெட்டியில் வையுங்க. நிச்சயமாக பெருமாளின் அருள் உங்களுக்கு முழுமையாய் பரிபூர்ணமாய் கிடைக்கும். கிடைக்க வேண்டும் என பிரார்த்தித்து இந்த பதிவை பதிவு செய்கிறேன். யார் இதை செய்ய போகிறீங்க? திருப்பதின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு சத்யநாராயண பூஜை நடக்குது. அதுவும் ஆவணி மாதம் பௌர்ணமியில் யார் ஒருவர் சத்யநாராயண பூஜை சொல்ற செய்கிறாங்களோ கடன் நிவர்த்தி ஆகும். கடன் நிவர்த்தி ஆகும் பௌர்ணமி இது. நான் சேலத்தில் சிறப்பு பூஜை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். சத்யநாராயண பூஜைக்கு உங்கள் பேரையும் சங்கல்பம் பண்ணுங்கள். கோல்டு பிளேட்டட் குபேர எந்திர கரன்சி கார்டை உங்கள் வீட்டுக்கு அனுப்புகிற குபேர பணத்தால் உங்கள் வீட்டுக்கு வரணும்னா தொலைபேசி எண்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அன்றைய தினத்தில் சேலத்தில் பணவளக்கலை பயிற்சி செப்டம்பர் ஏழு சேலத்தில் பணவளக்கலை பயிற்சியும் செப்டம்பர் பதினாலு திருச்சியில் பணவளக்கலை பயிற்சியும் நடைபெறுகிறது. அன்றைய தினத்தில் கிரகண நாள் அப்படிங்கிறங்காட்டிக்கு கிரகண கால எந்திரத்தை தயாரிக்கின்றோம். காரிய சித்தி எந்திரம்னு சொல்லுவாங்க. இந்த எந்திரத்தை காப்பர் தகடில் செஞ்சு மந்திர உரு வேற்றி உங்கள் இல்லத்திற்கு மூலிகைகள்லாம் வச்சு அனுப்ப இருக்கின்றோம். இருபத்தேழு நபர்களுக்கு மட்டுமே இந்த அற்புதமான தெய்வீகமான காரிய சித்தி எந்திரம் உங்களுக்கு வேண்டுமென்றால் உங்கள் பேரை இன்னைக்கே பதிவு செய்யுங்க. கடைசி நேரத்தில் கிடைக்காது என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் பெருகட்டும். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க.